நமஹ. இனிய காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் சிம்ம மாதம் ஆவணி 9ஆம் தேதி August 25 திங்கட்கிழமை, இந்து வாசரம் சுக்லபக்ஷம் த்விதியை மதியம் 12:36 வரை, பிறகு திருதியை. நட்சத்திரம் உத்திரம் இரவு 3:51 வரை, பிறகு அஸ்தம். யோகம் சித்தம் மதியம் 12:06 வரை, பிறகு சாத்தியம். கரணம் கௌளவம் மதியம் 12:36 வரை, பிறகு தைத்துளம் இரவு 1:12 வரை, பிறகு கரசை. அமிர்தாதி யோகம் சித்தயோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்களுக்கு. இன்று கரிநாள், மேல்நோக்கு நாள். நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவனரை. நன்றி, வணக்கம்.